ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் Pesu Tamizha Pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
Mr. X நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா, கார் வாங்குகிற ஐடியா உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதற்கான பார்க்கிங் வசதி வந்து இருக்கா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிங்க. ஏன்னா பார்க்கிங் வசதி இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் சென்னையில் இனிமே வந்து கார் வாங்க முடியும்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
சென்னை மாநகராட்சியில் கார் நிறுத்தத்திற்கு இடம் இருந்தால் மட்டுமே புதிய கார் வாங்கும் வகையில் புதிய விதிமுறை விரைவில் அமலுக்கு வருகிறது. கார் வாங்குபவர்கள் காரை பதிவு செய்யும் போது அதற்கான பார்க்கிங் இடம் தனது வீட்டிலோ அல்லது தனியார் இடத்திலோ இருப்பதை உறுதி செய்து அதற்கான சான்றை இணைப்பதை கட்டாயமாக்குமாறு அரசுக்கு போக்குவரத்து ஆணையர் பரிந்துரை அப்படின்னு வந்து தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் சென்னையில் வரலாம், சம்பாதிக்கலாம், சரி கார் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா அதற்கான பார்க்கிங் இருக்கா அப்படின்றத உறுதிப்படுத்திக்குங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
வர இருபத்தி ரெண்டாம் தேதி தொகுதி மறுவரை தொடர்பாக மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கூட்டத்தை வந்து நடத்த போகிறாரு. அந்த கூட்டத்துக்கு வந்து பல்வேறு மாநிலங்களுடைய கட்சி தலைவர்கள், முதலமைச்சர்களை வந்து அழைச்சிக்கிட்டு இருக்காங்க ஒரு குழு. அப்படியாக சித்தராமையா அவர்களை வந்து அழைச்சாங்க, நவீன் பட்நாயக் வந்து அழைச்சாங்க. இன்னைக்கு வந்து தெலுங்கானா முதல்வர் திரு ரேவந்த் ரெட்டி அவர்களை வந்து போய் ஒரு குழு அழைச்சிருக்கு. நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இது தொடர்பாக அந்த மறுவரையறை தொடர்பாக ஒரு கூட்டம் நடத்துகிறோம், அந்த கூட்டத்தில் நீங்கள் கலந்துக்குங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காங்க. அவரும் வந்து நான் உடனே வரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டத்தில் கலந்துக்குங்கன்னு ஒரு அழைப்புதல் கொடுத்தாங்க இல்லையா? யாருக்கு அழைப்புதல் கொடுத்தாங்க? ரேவந்த் ரெட்டி அவர்களுக்கு. யார் கொடுத்தது? K N Nehru. K N Nehru அமைச்சர்னு சொல்ல வந்தாங்க. நீங்கள் வந்து தவறாக புரிஞ்சிக்கூடாது. ரெட்டி சங்க மாநாட்டில் வந்து கே என் நேரு கலந்துக்கிட்டாரு. அதனால தான் வந்து அந்த பாசத்தில் தான் வந்து இப்பொழுது அவர் தலைமையில் இந்த குழு வந்து அமைச்சு வச்சுருக்காங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். அதான் ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
ஆனால் இன்னைக்கு ஒரு நீதிபதி கூட இல்லை நம்மளதுல. உயர் நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி இல்லை. அரசை ஆளுகின்ற இடத்திலே இந்திய குடியுரிமை பணியிலே யாரும் இல்லை. அப்ப கூட வந்திருக்கிறது பூரா ஆந்திராவில இருந்து வந்து தான் அங்க இருக்கிறாங்க.
இவ்வளோதானே தவிர்த்து இதுக்குள்ளே நீங்கள் உள்நோக்கம் கற்பித்து சில விஷயங்களை பேசுறது ஒரு சரியான போக்காக இருக்காது.
நீங்க யாரு, என்ன வேணும் உங்களுக்கு, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
திமுகன்றது சாதி ஒழிப்புக்குன்னே பிறந்த ஒரு இயக்கம். சாதியை ஒழிஞ்ச பிறகுதான் நாங்கள் கட்சியை கலைப்போன்ற ஒரு முடிவில் இருக்காங்க. அப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு இயக்கத்தில் இப்படி நம்ம சாதி முத்திரை குத்தி அவங்கள வந்து கார்னர் பண்ணுறது சரியாக இருக்காது. அதனால இது வந்து நம்ம ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாக தான் எடுத்துக்கணும். நாளைக்கு தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்ய இருக்கிறது. சென்னை மாநகராட்சி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு இடங்களில் வந்து அந்த லைவ் பட்ஜெட் வாசிக்கிற அந்த லைவை வந்து ஒளிபரப்ப போகிறாங்களாம். கடற்கரை, அப்புறம் கத்திப்பாரா, இப்படி நிறைய இடங்கள்ல முக்கியமான மக்கள் கூடுற இடங்கள்ல வந்து இந்த பட்ஜெட் உரையை வந்து லைவாக ஒளிபரப்ப சென்னை மாநகராட்சி முடிவு செய்திருக்காங்க அப்படின்னு வந்து தெரிய வருகிறது. நாளைக்கு ஒன்பதரை மணிக்கு நிதியமைச்சர் திரு thangam thennarasu அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கிறார். முக்கியமான சிறப்பு அம்சங்கள் இருக்கா, என்ன மாதிரி இந்த பட்ஜெட் வந்து அமைய போகுது அப்படின்னு வந்து இன்னும் தெரியல. அடுத்த ஆண்டு வந்து திமுக ஒரு முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இருபத்தாறு அவங்க ஆட்சி முடியுது இல்லையா, இல்லை இந்த டென்யூர் முடியுது இல்லையா, அதை சொல்கிறேன். நீங்கள் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவங்க ஆட்சியே இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க, அப்படி கிடையாது. இருபத்தி ஆறோட அவங்க டென்யூர் முடியுது, இருபத்தொன்று வந்தாங்க, இருபத்தாறோட முடியுது. அதனால் இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் செய்வாங்க. அவங்க தாக்கல் செய்ய போகிற முழுமையான பட்ஜெட்டு கடைசி பட்ஜெட்டு இதுதான். அதுக்கப்புறம் இருபத்தாறில் அவங்க இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் செய்வாங்க. ஸோ அதனால இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பட்ஜெட்டாக கருதப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து பேசிக்கிறாங்க. கவர்ச்சிகரமான பல அறிவிப்புகளை வந்து இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக அவங்க வெளியிட போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம நாளைக்கு என்ன மாதிரியான அறிவிப்புகள்லாம் வெளியே வருது, என்ன நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சென்னை திருமங்கலத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் தற்கொலை செய்து இறந்துருக்காங்க. கணவன் மனைவி, அவங்களுடைய இரண்டு மகன்கள், மொத்தமாக நாலு பேர் தற்கொலை செய்து இறந்துருக்காங்க. என்ன காரணம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு கடன் இருந்ததாகவும் அதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாமல் இப்படியான ஒரு தவறான முடிவை அந்த குடும்பம் எடுத்திருக்கு அப்படின்னும் முதற்கட்ட தகவல்கள்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. சிறுக கட்டி பெருக வாழணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கடன் வாங்கி நம்ம சில விஷயங்கள் செய்தால் அது நம்ம வாழ்க்கையை வந்து புரட்டி போடுவதற்கான, நம்மளை வந்து செய்வதறியாது நிலைக்கு தள்ளுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து உண்டு. அதனால் முடிந்த அளவுக்கு கடனை தவிர்த்து விட்டு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, அது ஒன்றும் ஒரு ரெண்டு வேளை சாப்பிட்டா கூட போதும் அப்படின்னு சொல்லுவாங்க சில வீட்டிலாம். ரெண்டு வேளை சாப்பிட்டா கூட போதும், கடன் இல்லாமல் இருந்துடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையை வந்து வாழ தான் நான்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து கடன்ன்றது ஒரு ப்ரெஷர். அவன் கேட்பான் அவன் கேட்பான், வட்டி கட்டணும் அது கட்டணும் அப்படின்றதுனால ரெண்டு வேளையும் சாப்பிட்டு போயிடலாம். கடன் வாங்கி மூணு வேளை சாப்பிட்றத விட்டுட்டு ரெண்டு வேளையும் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்றது என்னுடைய ஒரு பாலிசியாக இருக்குது. ஆனாலும் கடன் இருக்குது, என்ன பண்ணுறது, நம்மளை விட மாட்டேங்குது. நம்ம கடனை விட்டாலும் கடன் நம்மளை விட மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. தற்கொலை வந்து எதற்குமே தீர்வாகாது. கடன் வாங்க தைரியம் இருந்தது இல்லையா, அந்த கடனை எப்படியாவது அடைச்சிடலாம் அப்படின்ற தைரியத்தோடு நம்ம போராடி அந்த கடனை அடைச்சிட்டு அதன் பிறகு கடன் இல்லாமல் வாழ முடிவு பண்ணியிருக்கலாம். ஒரு குடும்பமே இப்படி தவறான ஒரு முடிவு எடுத்தது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயந்தான். தமிழ்நாட்டில் இந்த மொழி அரசியல் அப்பப்போ வந்து மேலோங்கும். அதுபோல் மேலோங்கக்கூடிய ஒரு மாநிலமாக மகாராஷ்டிரா எப்பொழுதுமே இருந்துக்கிட்டு இருக்குது. தமிழர்களை வந்து அவங்க அடித்து விரட்டின கதையாக இருக்கட்டும், மற்ற மாநிலங்களை சார்ந்தவங்களை வந்து திடீர்னு சில கட்சியை சேர்ந்தவங்க வந்து டார்கெட் பண்ணி அவங்கள அடிக்கிறது, அந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறதாக இருக்கட்டும், இப்படி அடிக்கடி மகாராஷ்டிராவில் மொழி சார்ந்த ஒரு மோதலும் பதட்டமும் வந்து இருந்துட்டு தான் இருக்கும். இப்போதுமே வந்து அந்த மாதிரியான ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. மும்பையில் ஏர்டெலினுடைய நிறுவனத்தில் அங்கேருந்த ஊழியர் வந்து ஹிந்தி பேசியிருக்காங்க, இங்கேருந்து போன வாடிக்கையாளர் வந்து மராத்தி பேசியிருக்காரு. மராத்தி மாநிலத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஹிந்தி பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு வாக்குவாதமான ஒரு சூழல் ஏற்பட்டு அது வீடியோவாக பரவி இப்பொழுது வைரலாக போயிட்டுருக்கு. இதை கேள்விப்பட்டு அங்கே ஒரு அமைப்பு இருக்குது. அந்த என்ன அமைப்புன்னு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அமைப்பு வந்து உடனே போயிட்டு என்ன நடக்குது இங்கே, மராத்தி மாநிலம் இது, யாரு தெரியுமா இங்கே அப்படி இப்படிலாம் கேட்டு ஒரு பிரச்சனையானது திரும்ப உருவெடுத்திருக்கு. ஹிந்தியா மராத்தியா அப்படின்னு வந்து ஒரு பிரச்சனை உருவெடுத்திருக்கிறதாக சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகள் வைத்து நமக்கு தெரிய வருகிறது. அந்த ஊழியர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் மராத்தி பேசணும், எனக்கு மராத்தி தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வந்து அந்த மாநிலத்துக்கு போகிறோம், அந்த மாநிலத்தினுடைய மொழியை நான் கற்றுக்குறேங்க, எனக்கு தெரியாத நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது எனக்கு தேவையில்லை, நான் ஏன் மராத்தி கற்றுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லும்பொழுது ஆப்வியஸ்லி ஆப்போசிட்டில் இருக்கிற நபர்களுக்கு ட்ரிகர் ஆகத்தானே செய்யும். என்னடா இங்கே வந்துக்கிட்டு என் மொழி பேச மாட்டியா, என்ன அவ்வளோ பெரியவனா நீ அப்படின்னு ஒரு ட்ரிகர் வரும் இல்லையா? அந்த ட்ரிகரை நம்ம ஏற்படுத்தக்கூடாது. இது எல்லாருக்குமே வந்து பொருந்தும். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அங்கே போகிறோம் அப்படின்னா அவங்க மொழியை கற்றுக்க முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி போகலாம். அது ஒரு லாஜிக் இருக்கும். அதை விட்டுட்டு நான் தமிழ் தான் பேசுவேன், நீ மராத்தியா இருந்தால் எனக்கு என்ன அப்படின்லாம் போய் அங்கே பேசக்கூடாது. அதே போல் அங்கேருந்து இங்கே வரவங்க நான் ஹிந்தி தான் பேசுவேன், ஹிந்தி வந்து அஃபிஷியல் லாங்குவேஜ் தெரியுமா இந்தியாவுக்கு அப்படின்லாம் வந்து கதை விட்டுட்டு இருக்கக்கூடாது. தமிழர்களோடு தமிழில் பேச முயற்சி பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது வந்து ஒரு நல்ல ஒரு ரேப்போல் போயிட்டுருக்கும் எல்லா மாநிலங்களுக்கு இடையேவும். இல்லைனா உரசலானது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றதான் நம்ம இங்கே சொல்கிற ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இன்னொரு விஷயமும் மகாராஷ்டிராவில் இப்பொழுது பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்கள் கடைக்கு போனீங்கன்னா ஹலாலில் தான் அவங்க வந்து இறைச்சிகளை விற்பனை செய்வாங்க. halal சொல்லி அறுக்கப்பட்ட ஆடுகளை தான் அவங்க வந்து விற்பனை செய்வாங்க. halal சொல்லாமல் அவங்க வந்து அந்த இறைச்சிகளை அறுக்க மாட்டாங்க. அப்படி அறுத்த ஆடுகளையும் அவங்க வந்து உண்ண மாட்டாங்க. அது வந்து ஹராம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது போலவே ஹிந்துக்கள் மட்டுமே நடத்தக்கூடிய கடைகள், இந்துக்கள் மட்டுமே இறைச்சி கடை நடத்துவாங்க இல்லையா, அந்த கடைக்கு வந்து அங்கே எப்படி halal முஸ்லீம்கள் மட்டும் நடத்தக்கூடிய முஸ்லீம்களுடைய அந்த கடைக்கு halal அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கோ, அதுபோல் இந்த கடை வந்து ஹிந்துக்கள் மட்டும் நடத்துகிறாங்க, இங்கே வந்து halal சொல்லி அந்த இறைச்சியெல்லாம் அறுக்கப்படுறதில்ல அப்படின்றதை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு சான்றிதழை வந்து கொடுக்க முயற்சி பண்ணுறாங்களாம். அதை வந்து தொடங்கி வச்சுட்டாங்க. என்ன சான்றிதழ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, malhar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்றிதழ் கொடுக்குறாங்களாம் மகாராஷ்டிராவில். அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் கடையில் வந்து halal சொல்லி இறைச்சிகள் அறுக்கப்படலை, நீங்கள் வந்து ஹிந்து அப்படின்றத வந்து மற்றவங்களுக்கு தெரிவிக்கும் விதமாக அந்த சான்றிதழ் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து நீங்கள் எப்படி ஹலாலோ அது போல் நாங்கள் வந்து malhar, ஸோ modi பார்த்துக்கலாமா அப்படின்னு போகிறாங்களா என்னன்னு தெரியல. இப்படியான ஒரு விஷயமும் இப்பொழுது மகாராஷ்டிராவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போது அதெல்லாம் வந்து மற்ற மாநிலங்களுக்கு பரவுமா? இது பற்றி உங்களுடைய malhar அந்த சான்றிதழ் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதெல்லாம் கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். பாண்டிச்சேரியில் ரீசெண்டாக பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சுருந்தாங்க. இப்பொழுது பாண்டிச்சேரியினுடைய முதலமைச்சர் ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக ஆறு மதுபான தொழிற்சாலையை வந்து பாண்டிச்சேரியில் தொடங்க போகிறாங்களாம். இதன் மூலியமாக ஐயாயிரம் பேருக்கு வேலையும் கூடுதலாக ஐநூறு கோடி பாண்டிச்சேரிக்கு வருமானமும் வரும். ஸோ அதனால் இந்த முயற்சியை வந்து நாங்கள் மேற்கொண்டிருக்கோம். புதிதாக ஆறு மதுபான தொழிற்சாலைகளை வந்து தொடங்க போகிறாங்களாம். என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் கேட்கும்பொழுது ரங்கசாமி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கட்சிகள் பூரண மதுவிலக்கை ஆதரித்து வரவேற்றாங்க அப்படின்னா நானும் வந்து பூரண மதுவிலக்கை ஆதரிக்கிறேன், நானும் அதற்கு ஆதரவு தான். ஆனால் இங்கே வந்து அதை செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. மற்ற கட்சிகள் அதுக்கு ஆதரிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அதனால இப்பொழுதைக்கு வேலைவாய்ப்பு பெருக்கக்கூடிய வேலைகள்லையும் வருமானத்தை பெருக்கக்கூடிய வேலைகள்லையும் நாங்கள் வந்து ஈடுபட்டிருக்கோம். ஸோ அதனால் இந்த ஆறு புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு பேசக்கூடிய யாருமே பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரியிலே அவங்க கட்சி நடத்துகிறாங்க. பாண்டிச்சேரிக்கு போகும்பொழுது அவங்க பூரண மதுவிலக்கு அதை பற்றிலாம் பேசுகிறதே கிடையாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இங்கே வந்து இருந்த ஒரு கட்சியினுடைய தலைவர் பாண்டிச்சேரிக்கு ஒரு முக்கியமான பொறுப்புக்கு போகும்பொழுது இந்த மதுவிலக்கு குறித்து அவங்க வந்து பேசவே இல்லை. ஸோ ஒரு செலக்டிவாக இங்கே போனால் மட்டும்தான் அதை பேசுவேன், இங்கே போனால் அதை பேச மாட்டேன் அப்படின்னு எல்லாருமே இருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. தமிழ்நாட்டில் சின்ன சின்ன பசங்களாம் குடிக்கிறாங்க, நிறைய பேருக்கு இந்த குடிப்பழக்கமானது அதிகமாகிடுச்சு அப்படின்லாம் வந்து தெரிய வருது, நமக்கு தெரியுது. அதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனால் பாண்டிச்சேரியில் இங்கே இருக்கிற கட்டுப்பாடு கூட கிடையாது. இங்கே மதுபான கடைகளுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, பன்னெண்டு மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணணும், இத்தனை மணிக்கெலாம் சாத்திடணும் அப்படின்லாம் சில கட்டுப்பாடுகள் இருக்குல்ல. அப்படிலாம் பாண்டிச்சேரியில் பெரிய கட்டுப்பாடுகள்லாம் எதுவும் விதிக்கப்படாமல் எப்போ வேணால் குடிக்கலாம், எப்போ வேணால் இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. ஸோ அங்கே எந்த நிலையில் இளைஞர்களும் அங்கே இருக்கிற மக்களும் வந்து இருப்பாங்க அப்படின்னு பார்த்துங்க. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்திலே வந்து மது விலக்கை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் அதை அவங்க செய்கிறாங்களா?
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ள இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.